ஓகே.
டெல்லியில் மதராசி முகாம் வந்து ஒரு நான்கு தலைமுறையாக வாழ்ந்து வந்தார்கள்.
முகாம்.
இங்கே இருந்து இங்கே வேலை, தமிழ்நாட்டில் எல்லாம் தமிழ் தமிழ்னு பேசிக்கிட்டு இருக்கவனுங்க அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்காம, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதனால பொழப்பை தேடி அங்கே போய் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. பணி நிமித்தமாக அங்கே போயிருக்காங்க. அந்த ஏழை மக்கள் நீதிமன்றம் உத்தரவிட்டதுன்னு சொல்லிட்டு அதை கொண்டு இன்னைக்கு எல்லாத்தையும் இடித்து தூக்கி போட்டுட்டாங்க. அவங்களுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாம் வாங்க, எல்லாம் நம்ம அந்தந்த மாவட்டத்துக்கே வந்துருங்க, உங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்துறேன்னு. இங்கே இருக்கிறவங்களுக்கே நீங்கள் வேலை கொடுக்கல, இவங்களுக்கெல்லாம் எப்படி வேலை கொடுக்க போகிறீங்க? இங்கே இருக்கிறவங்களே அன்றாடம் பாவம் என்ன அவதிப்பட்டு கொண்டு இருக்காங்க கொஞ்சமாச்சும் தெரியுமா? இன்றைக்கி எப்படி நீங்கள் மதுரை போயிட்டு ஒரு காவா தண்ணி ஓடுறது கூட உங்களுக்கு தெரியல. இதுதான் உங்கள் நிர்வாகம். இந்த லட்சணத்தில் இங்கே இருக்கவங்களுக்கு வேலை கொடுக்காத போது அங்கே இருக்கவங்கள வர வச்சு வேலை கொடுக்க போகிறீங்களா? என்ன அபத்தமான பொய். இதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அனகாபுத்தூரில் எல்லாத்தையும் தூக்கி போட்டீங்க. நேற்று மு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் கள்ளிக்குப்பம் மக்களெல்லாம் தூக்கி போட்டு இன்னும் வீடு கொடுக்கலன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அப்போ அந்த அனகாபுத்தூர் மக்களுக்கு வீடு கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? அப்போ எப்படி இவங்களுக்கு கொடுப்பீங்க? அந்த மாவட்டத்தில் வந்தாக்கா அவங்க எங்கே தங்குவாங்க, எங்கே பண்ணுவாங்க? ஏன் இது எல்லாத்தையும் பா பார்க்காம இவ்வளோ காலமும் நீங்கள்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பா காலத்துல இருந்தும் சரி, அறுபத்தி ஏழு ஆண்டு காலமாக இந்த ம தமிழ்நாட்டை சீரழிச்சது உங்களை மாதிரி ஆட்கள் தான்.
இது.